குன்னூர் வெலிங்டன் பகுதியில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் மற்றும் கோதண்டராமர் கோவில்களில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டனில் 1853ஆம் ஆண்டில் முதல் முருகர் கோவில் கட்டப்பட்டது. நூற்றாண்டு பழமையான இந்த கோவிலில் திருப்பணிகள் நடந்தன. இதில் கோவிலின் முன்புறம் விநாயகர், பைரவருக்கு புதிதாக வெளியில் மண்டபம், மகா மண்டபத்தின் உட்புறம் புதிய கொடிமரம், அன்னதான கூடம் என பல்வேறு திருப்பணிகள் நடந்தன. தொடர்ந்து கும்பாபிஷேக விழா கடந்த 2 நாட்களாக நடந்தது. முன்னதாக கணபதி வழிபாடு, வேதா அனுக்ஞை, புண்ணியாக வாசனம், வாஸ்து சாந்தி, கணபதி, மகாலட்சுமி, நவக்கிரக சுதர்சன ஹோமங்கள், கும்பஸ்தாபனம், வேதிகார்ச்சனை, முதல் கால வேள்வி, பூர்ணாகுதி, தீபாராதனை ஆகியவை நடந்தன. இன்று காலை 9:45 மணிக்கு பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து காலை 10 மணிக்கு அருகிலுள்ள கோதண்டராமர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. விழாவை தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் பாலசுப்பிரமணியர் மற்றும் கோதண்டராமரை தரிசனம் செய்தனர். விழாவிற்கு நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா, கண்டோன்மெண்ட் வாரிய முதன்மை நிர்வாக அதிகாரி வினித் பாபா சாஹிப் லோட்டே, வாரிய பொறியாளர் சுரேஷ், சார் ஆட்சியர் சங்கீதா உட்பட பல அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வானவேடிக்கை மற்றும் அன்னதானம் ஆகியவை நடைபெற்றது. ஏற்பாடுகளை இந்து அறநிலையத்துறையினர், திருப்பணிக்குழுவினர், உபயதாரர்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து 48 நாட்களுக்கு மண்டல பூஜை நடைபெற உள்ளது.